திருவட்டார் அருகே கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் தொழிலாளி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள பாரதப்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் ராபின் ஜெயகுமார், வயது நாற்பத்தாறு. இவர் பிளம்பராக வேலை பார்த்து வந்தார். இவருடைய மனைவி சுஜாதா, வயது முப்பத்தெட்டு. சம்பவத்தன்று ஜெயகுமார் தனது மோட்டார் சைக்கிளில் ஆற்றூர் சென்றுவிட்டு பின்னர் பாரதப்பள்ளி நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது மூவாற்று முகம் பாலம் அருகில் வந்தபோது அந்த வழியாக வந்த கார் ஒன்று எதிர்பாராத விதமாக மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் ராபின் ஜெயகுமார் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக அவர் திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று அவர் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து திருவட்டார் போலீசார் காரை ஓட்டி வந்த பாரதப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த மெரிசின் அஜய், வயது இருபத்தைந்து என்பவர் மீது வழக்குப்பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.